இதில் எனக்கு சிரிக்கிறத தவிர ஒன்றுமே வழி தெரியல. ஏன்னா இப்போ வந்து சமீப காலமாக வந்து அது வந்து விஜய்க்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதான்னு புரிஞ்சிக்க முடியல. அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாரு, விஜய் படத்துக்கு ரொம்ப ரொம்ப மோசங்க, எங்களுக்கு பயங்கரமான லாஸ், ஏன்னா எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுட்டாங்க. நஷ்டத்தை எவனா தான் நஷ்டப்பட்டேன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான், வேற வழி இல்லை. இதை என்ன பண்ணுவாங்க, காம்பன்சேட் பண்றதுக்காக ஐயா எனக்கு இன்னொரு கால் ஷீட் கொடுன்னு கேட்பாங்க. இப்போ விஜய் இது கடைசி படம்னு போயிட்டாரு, இன்னொரு கால் ஷீட்டுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனா தியேட்டருக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அவங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு விஜய் படம் எங்க கழுத்தை பிடிச்சி எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு போட்டாங்க.
சார், சமீபத்தில் GOAT திரைப்படம் சம்பந்தமாக திரையரங்கு உரிமையாளர் சங்கம் வந்து மீட்டிங் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து எண்பது சதவீதம் கேட்டாங்க. முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது, அடுத்த வாரம் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி திரு பன்னீர்செல்வம் அவர்கள் கூட பேட்டி கொடுத்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு பக்கம் வந்து வசூலோ அல்லுதோ அல்லுன்னு அல்லுது அப்படின்றாங்க. இதை எது சார் நம்ம நம்புறது?
இதில் எனக்கு சிரிக்கிறத தவிர ஒன்றுமே வழி தெரியல. ஏன்னா இப்போ வந்து சமீப காலமாக வந்து அது வந்து விஜய்க்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதான்னு புரிஞ்சிக்க முடியல. அவர் படம் இப்போ சமீபத்திய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் ரிலீஸ்க்கு முன்னாடியே ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், ஆயிரத்தி ஐநூறு அடிக்கும்னு ஒரு கூட்டம் வந்து பேசிட்டே இருப்பாங்க. அவங்க கூவிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி படம் ஓடாது. அது முதல் நாள் வசூலே நூறு கோடி தொடறதுக்கு அப்படியே தத்தகா பத்தகான்னு தட்டி தடுமாறி போட்டு பயங்கர மோசமான நிலைமைக்கு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் வழி இல்லாம இது வந்து எங்களுக்கு நூறு கோடி தாண்டிருச்சு அப்படின்னு அவங்க அறிவிக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இது கடந்த ரெண்டு படத்துல அந்த தயாரிப்பாளர்கள் நெருக்கடிக்கு அப்புறம் சொன்ன மாதிரியான சூழ்நிலையை வெளிப்படையாவே தெரிஞ்சிருச்சு. நம்ம எச் வினோத் இருக்கார் இல்லையா, இப்போ வந்து விஜயனுடைய கடைசி படத்தை இயக்குற இயக்குனர், அவர்கிட்ட அந்த வாரிசு துணிவு நேரத்துல ஒரு ஒரு விஷயம் கேட்டாங்க அவர்கிட்ட. இந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர்கள்லாம் வந்து சொல்றாங்களே, அந்த கழு வசூல் நிலவரம் முதல் நாள் கலெக்ஷனை பத்தி பேசுறாங்களே, நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் தெளிவா சொல்லிட்டாரு, சார் முதல் நாள் கலெக்ஷன்ற விஷயத்துல தயாரிப்பாளர்கள் சொல்றதை நம்பணும் சார், ஆனா மிகைப்படுத்துகிற சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருச்சு, அதனால அவர்களும் வேற வழி இல்லாம இந்த மாதிரி சொல்வதற்கு நிர்பந்திக்கப்படுறாங்கன்னு நான் சொல்லலைங்க, எச் வினோத் விஜயனுடைய கடைசி படத்தை இயக்குனர் இயக்குனரே வெளிப்படையா சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நான் என்னத்தை இதை பத்தி சொல்ல போறேன்? அதே மாதிரி வந்து இப்ப இவங்க சொல்ற விஷயம் இருக்குல்ல, நாங்க எங்களுக்கு இவ்வளவு வசூல் வந்துருச்சு, இவ்வளவு ஷேர் வந்துருச்சுன்னா தியேட்டருக்காரன் அவங்க தானங்க முடி முடிவு சொல்ல வேண்டிய ஆளு. தியேட்டருக்காரங்க யாரு? படம் மக்கள் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு டிக்கெட் வாங்கி கொடுத்து உள்ள போய் படம் பார்க்க வைக்கிற நபர்கள். அவர்களுக்கு லாபம் வந்த பிறகுதான் அந்த லாபத்திலிருந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஷேரு, அந்த ஷேர்ல அவங்களுக்கு கொடுக்குற தயாரிப்பாளர் என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சுதான் அவங்க கணக்கு போடுவாங்க. அவரே வெளிப்படையா சொல்லிட்டாரு, விஜய் படத்துக்கு ரொம்ப ரொம்ப மோசங்க, எங்களுக்கு பயங்கரமான லாஸ். ஏன்னா எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுட்டாங்க. நூறு ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், சிம்பிளா சொல்றேன், எனக்கு இந்த ரொம்ப கணக்கு வழக்கு போட்டு உங்களை குழப்ப விரும்பல நான். நூறு ரூபாய் ஒரு டிக்கெட்ல டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா எண்பது ரூபாயை தயாரிப்பாளர் கொடுத்துடணும், அந்த விநியோகஸ்தர் கொடுத்துடணும், அது தயாரிப்பாளருக்கு போய் சேர்ந்துரும். இருபது ரூபாய் தான் தியேட்டருக்காரங்களுக்கு வருமானமாக அந்த டிக்கெட் மூலமா கிடைக்கும். அவங்க தயாரிப்பாளரோ அல்ல விநியோகஸ்தரோ இவங்க தியேட்டருக்காரங்களுக்கு என்ன சொல்லி அவங்கள வந்து திருப்தி படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு டிக்கெட் மட்டுமா வருமானம் வருது, நீங்க வந்து பார்க்கிங்ல சம்பாதிக்கிறீங்க, நீங்க வந்து கேன்டீன்ல சம்பாதிக்கிறீங்க, பல்வேறு விஷயம் உங்களுக்கு வருது, இதுல எல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்குது இல்ல, எங்களுக்கு படத்துல மட்டும்தான் கிடைக்குது, அதனால எங்களுக்கு எண்பது பர்சன்ட் கொடுத்தே ஆகணும்னு ஒரு பெரிய ரேஷியோ போட்டு அவங்கள கழுத்தை பிடிக்கிறாங்கன்னு தான் அந்த திரையரங்கு உரிமையாளர்கள் புலம்புறாங்க. இது ஒவ்வொரு விஜய் படத்திலையும் இந்த பிரச்சனை வருது. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குலாம் முன்னாடிலாம் தியேட்டருக்காரங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். எப்படி லாபம் கிடைக்கும்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்லாம் இருந்துச்சு. எம்ஜிஆர் காலத்துலலாம் அப்படிதான் இருந்துச்சு. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலலாம் அது பிலிம் can பிலிம்ல தான் இருக்கும். அப்ப அவ்வளவு காசு தியேட்டருக்காரங்களுக்கு வருமானமா வந்துச்சு. அப்படிதான் வளர்ந்தாரு திருப்பூர் சுப்பிரமணியம்லாம். அவ்வளோ பயங்கரமா படம் ஓட்டி ஓட்டி இன்னைக்கு மல்டிபிளெக்ஸ் ஆயிருச்சு, அவருக்கு நிறைய ஸ்கிரீன் ஆகி போச்சு, அவருக்கு நிறைய தியேட்டர்கள் ஆயிருச்சு. சிங்கிள் ஸ்கிரீன்ல சம்பாதிக்கிறத விட மல்டிபிளெக்ஸ்ல வந்து அதிகப்படியான வருவாய் இருக்கு அவங்களுக்கு. செகண்ட் திங் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லதோ கெட்டதோங்க, இப்பெல்லாம் யாரும் காசு கொடுத்து படத்தை வாங்கி போடுறதே இல்லை, எல்லாமே வாடகை அடிப்படையில ஓட்டுறாங்க. நீ ஓட்டணுமா என் தேட்டர்ல ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு காசை கட்டிரு, உன் படம் ஓடினாலும் ஓடலாம் எனக்கு கவலை இல்லை, ஆள் வந்தாலும் வரலாலும் கவலை இல்லை, நாலு பேர் பதின பத்து பேர் வந்தாலும் நான் வந்து படத்தை ஓட்டிடுவேன், ஏன்னா எனக்கு தான் நீ பணம் கட்டிட்டல. ஸோ அப்படி இப்போ வந்து வியாபாரம்ன்றதே மாறி போச்சு. அதனாலதான் இன்னைக்கு சேட்டலைட் படுத்து போச்சு, எஃப்எம்எஸ் படுத்து போச்சு, ஓடிடி படுத்து போச்சு, டிஜிட்டல் ரைட்ஸ் படுத்து எல்லாமே படுத்து போனதுக்கு என்ன ரீசன்னா ஒண்ணுமே பண்ண முடியல, அதுக்கேற்ற மாதிரி நல்ல கண்டென்ட்டும் வர்றதில்லை. எங்கேயோ அத்தி பூத்தா மாதிரி ஒரு ரெண்டு படங்கள் மட்டும்தான் வருது, பாக்கி எல்லா படங்களும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஏண்டா இந்த படத்துக்கு வந்தோன்ற மாதிரி பயங்கர வெறியேத்துற மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு கோடிகள்ல செலவு பண்றாங்க. செலவு பண்ணிட்டு பெரிய பிரபலங்கள் என்ன சொல்றாங்க, எங்க படத்துக்கு நாங்க முதல் நாள் இவ்வளவு வசூல் வந்துருச்சு, பத்து நாள் இவ்வளவு வசூல் வந்துருச்சுன்றாங்க. ஆனா தயாரிப்பாளரை போய் கேட்டு பாருங்களேன் பர்சனலா, அவங்க புலம்புவாங்க, ஏங்க எல்லாம் ரைட்டு தாங்க, எங்களுக்கு ஷேர் வந்தா தானங்க. தியேட்டருக்காரங்களை கேட்டு பாருங்க, அவங்க நீங்க வெளிப்படையாவே தியேட்டருக்கார் பேசிட்டாரு, இதை விட என்ன சொல்ல முடியும்? அதனால இது சொல்லுவது எல்லாமே இது பரபரப்புக்காக மட்டும்தான் பேசுறாங்களே தவிர உண்மை நிலை என்பது மிகப்பெரிய மோசமான நிலைமை. தெலுங்குல அப்படியே டேரிங்காவே அடிச்சிட்டாங்க, எங்களுக்கு கோட் படத்தால பதினஞ்சு கோடி ரூபாய் லாஸ்ன்ட்டாங்க. இதை விட என்ன சொல்ல முடியும்?
சார், அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, என்னென்னா ஐநூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணிடுச்சு without Lokesh Kanagaraj, without L C U, without Anirudh அப்படின்னு போட்டு போட்டு பக்கத்தில் இன்னொரு டேபிளில் போடுறாங்க. என்னென்னா வித்தவுட் ஆடியன்ஸு அப்படின்னு போடுறாங்க. அதாவது ஆடியன்ஸே இல்லாமல் வந்து ஐநூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு கிண்டலாக போடுறாங்க.
எங்கேருந்து சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க? அதே மாதிரி ஏன் இவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்கணும்? அவரது தெரிஞ்ச தயாரிப்பு நிறுவனன்றதுனால இவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை போடுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க தோணுது இல்லை சார்?
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து இப்போ சமீபத்திய எல்லா விஜய் படங்களும் அவருக்கு நெருக்கமானவர்கள் இல்லை அவர் சொல்கிற டேர்ம்ஸை ஒத்துக்கிறவங்களுக்கு தான் அவர் டேட்டே கொடுக்குறாரு. ஒரு படம் தான் இப்போ அவர் வச்சிருக்கிறது கடைசி படம். ஆனால் அதுக்கப்புறம் அவர் கதை கேட்டு வச்சிருக்காரு. ஒருவேளை அரசியலில் அவருக்கு வந்து வெற்றி பெற்றால் ஓகே, ஒருவேளை தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் அவருக்கு பேக் டு the பைலினா எங்கே வருவார்னா சினிமாவுக்கு தான் வரணும். அவர் வேற வேற எங்கேயும் போக முடியாது. ஏன்னா அவ்வளோ வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அந்த வகையில் அவங்க வந்து என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய லெவலில் இருக்கிறவங்கள தான் அவங்களோட பார்ட்னராக சேர்த்துக்கிறாங்க. இப்போ பாருங்க, இங்கே தமிழில் வந்து பிரம்மாண்ட படங்கள் தயாரிக்கிற நிறுவனம்னு அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சன் சன் பிக்சர்ஸ் இருக்காங்க, பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள். அதை தாண்டி இருக்கிற எல்லாருமே அவருக்கு நெருக்கமான நபர்களாக தான் இருக்காங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஹம்பாலே ஃபிலிம்ஸ், இந்த பாகுப பா இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள் எடுத்த அந்த ஹம்பாலே ஃபிலிம்ஸ்லாம் இருக்காங்க. இந்த கேஜிஎஃப் எடுத்தவங்க, இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இப்போ இவர் படத்தை எடுக்க முன் வராங்களான்னா இல்லை. இப்போ கேவிஎன்னு ஒரு நிறுவனம் வந்திருக்காங்க. இந்த நிறுவனம் யாரு, இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணாங்க, போய் பின்புலத்தை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதில் அவங்க படம் எடுத்திருக்காங்க. ஆனால் நிறைய பேர் கூட்டோடு சேர்ந்து பண்ணியிருக்காங்க, விநியோகஸ்தராக இருந்திருக்காங்க. ஒரு விநியோகஸ்தரால ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ இவங்க சொல்ற மாதிரி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி இவருக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க, இல்லை முந்நூறு, சில பேர்லாம் ஆர்வ கோளாறுல சில பேர் பேசுறாங்க முந்நூறு கோடி சம்பளம் அப்படின்னு பிரம்மாண்டமா பேசுறேன்னு பேசுறாங்க. என்ன பேசினாலுங்க அந்த காசு கொடுக்குற அளவுக்கு தயாரிப்பாளருக்கு தகுதி இருக்குன்னான்னு பார்க்கணும் முதல்ல. அதனால அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பிரம்மாண்ட படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அப்படி எதுவும் பண்ணல. அப்ப இந்த தொகை எங்கிருந்து வருதுன்னு நம்ம புரியவே இல்லை. அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து இணைந்து நம்ம விஜயோட கூடவே இப்ப பயணிக்கிற விஜயினுடைய தேதிகள் பார்த்துக்கிற தம்பி ஜெகதீஷ் வந்து இணை தயாரிப்பாளராக உள்ள இருக்கார். பெரும்பாலும் இணை தயாரிப்பாளராக இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. தயாரிப்பாளரும் ஒருத்தர் எங்கேயோ இருப்பார், இவங்க தான் மொத்தமா பார்த்துப்பாங்க. அப்ப இது வந்து மொத்தமாவே விஜயினுடைய காசு தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் எழும்புது. அடிப்படையில இவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி முன்னாடியே ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடுறாங்க. அந்த அந்த இடத்துக்கு அவங்களால ரீச் பண்ண முடியல ஆஃப்டர் ரிலீஸ்ன்னு சொன்னா வேற வழி இல்லாம அந்த இடத்துக்கு இவங்களே தள்ளிட்டு போறாங்க. இப்ப கோட்டோட நிலைமை அப்படிதான். கோட் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடினாங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ஐநூறு கோடிக்கே உன்ன புடி என்ன புடின்னு தள்ளிக்கிட்டு இருக்கு. அந்த ஐநூறு கோடியே இவங்க சொல்ற மாதிரியே நம்புறாங்க. நான் ஐநூறு கோடியே உங்களுக்கு காசு வந்துட்டா கூட அந்த ஐநூறு கோடி வருவாய் வந்த பிறகு அதுல எவ்வளவு ஷேராக ஒரு ஒருத்தருக்கு பிரியும். அப்ப பிரிஞ்சா தயாரிப்பாளருக்கு என்ன கிடைக்கும்? தயாரிப்பாளர் நிஜமாவே போட்ட பட்ஜெட் எடுக்க முடியுமா? இவ்வளோ இமாலய கொஸ்டின் இருக்குல்ல. ஸோ எனிவே நான் எப்படி நான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, பணம் போட்டு படம் எடுக்கிறவங்க லாபத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹாப்பி.
மாயையான இந்த லாபத்தை சொல்லக்கூடாது. யாரா இருந்தாலும் தப்பான ஒரு விஷயத்த சொல்லி அதுல அவங்களுக்கு என்ன பெருசா பெருமை கிடைச்சிட போது, நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, நஷ்டத்தை எவனா தான் நஷ்டப்பட்டேன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான், வேற வழி இல்லை. இதை என்ன பண்ணுவாங்க, காம்பன்சேட் பண்றதுக்காக ஐயா எனக்கு இன்னொரு கால் ஷீட் கொடுன்னு கேட்பாங்க. இப்ப விஜய் இது கடைசி படம்னு போயிட்டாரு, இன்னொரு கால் ஷீட்டுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. என்ன பண்ண போறாங்கன்றதை பொறுமையா தான் பார்க்கணும்.
சார், அதே மாதிரி கோட் திரைப்படம் வந்து தமிழகத்தில் நூறு கோடி ரூபாய் ஷேர் எடுத்து விட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனுடைய உண்மையான விஷயம் என்னன்னு இங்கே நிறைய பேர் தெரியல. உடனே வந்து பார்த்தியா கோட் திரைப்படம் நூறு கோடி ரூபாய் ஷேர் எடுத்து விட்டது அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர யாருமே அதில் உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத யாருமே தெளிவாக விளக்கணும் இல்லை சார். பெருமைப்படுத்துக்காக போட்டு விட்றாங்க. அது உண்மையாகவே இருந்தாலும் அதில் எப்படி வந்துச்சு, என்ன ஷேரு, எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லணுமா வேணாமா சார்?
இல்ல இல்ல இது இதுல வந்து நீங்க வந்து ஆயிரம் சொன்னாலும் இப்ப தயாரிப்பாளர்கள் லாபம்னு அவங்க அறிவிச்சுட்டே இருக்காங்க, தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. எங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட் ஆயிடுச்சு, பிஃபோர் ரிலீஸ் எங்களுக்கு ஒரு பேமெண்ட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் தேட்டரில் ஓடி எங்களுக்கு நாங்கள் வந்து ஷேரே நூறு கோடி ரூபாய் எங்களுக்கு வந்துருச்சுன்னு அவங்க சொன்னா கூட அது வந்து எப்ப தெரியுமா இது வந்து ஒரிஜினலா வெற்றியாக கொண்டாடப்படும்னா தயாரிச்சவங்களுக்கும் லாபம் இருக்கணும், அந்த படத்தை வாங்கி விநியோகம் பண்றாங்க பாருங்க, விநியோகஸ்தருக்கும் லாபம் இருக்கணும், கடைசியில வந்து திரையரங்கு உரிமையாளர்களா இருக்கிறவங்களுக்கும் லாபம் இருக்கணும். இந்த லாபத்தோடு சேர்ந்து இவர்களுக்கெல்லாம் லாபம் கொடுக்கறது யாரு? ஆடியன்ஸ். ஆடியன்ஸ் போய் டிக்கெட் வாங்கி தியேட்டர்ல வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருந்தா தான் இதெல்லாம் நடக்கும், ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தால் தான் நடக்கும். அப்ப அந்த இடத்துல தான் நமக்கு ஒரு பெரிய முரண் இருக்கு. தயாரிப்பாளர் ஓகே சொல்லிட்டாரு, எங்களுக்கு லாபம் வந்துருச்சு, எங்க படம் முதல் நாள் இவ்வளவோ பத்து நாள்ல இவ்வளோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய பேமெண்ட்டை போட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா விநியோகஸ்தர் தரப்புல பெருசா எதுவும் வரல. ஆனா தியேட்டருக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அவங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு விஜய் படம் எங்க கழுத்தை பிடிச்சி எயிட்டி டுவெண்ட்டி அப்படின்னு போட்டாங்க, எண்பது சதவீதத்தை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்ப எண்பது சதவீதம் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க ஷேர்ல அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். யாருக்கு? தயாரிப்பாளருக்கு. அப்ப படம் ஓட்டவனுக்கு காசு கிடைச்சா? தியேட்டருக்காரங்க அவங்க தானே தியேட்டருக்கு வந்து மக்கள்கிட்ட காமிக்கிறாங்க, அவங்களுக்கு லாபம் இருந்துச்சானா அவங்களுக்கு பெரிய லாபம் இல்லைன்றதுதான் சொல்லாம புலம்புறாங்க. அப்ப இது எப்படி வெற்றி படம்னு நீங்க ஒத்துப்பீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அதனால இதை பொறுத்த வரைக்கும் ஷேரிங்ல இது நேர்மையான ஷேரிங் ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா, ஏன்னா இவங்க முதல் நாள் இருநூறு ரூபாய் தான் அரசாங்கம் டிக்கெட் விலை வித்துருக்குன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துருக்காங்க, சில இடங்கள்ல மூவாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் போயிருக்கு. எல்லா படத்தையும் நான் சொல்றேன், நான் ஏதோ கோட்டை மட்டும் சொல்லல, எல்லா படத்திலையும் பிரபல படங்கள் இந்த மாதிரி போனாலே தப்புங்க, அது அதை வந்து அனுமதிக்கவே முடியாது. அப்ப அந்த மாதிரி போகும்போது அப்ப உங்களுக்கு கிடைக்கிற காசு வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். நீங்க நினைக்கிறது வந்துருச்சு, உங்களுக்கு லாபம் வந்துருச்சு. அப்புறம் எவனோ ஒரு அப்பாவி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரசிகர் போய் பார்க்கறான், அப்ப அவன் தலையில மிளகா அரைச்ச கதை தானே, இது எப்படி ஏத்துக்கிறது? அதனால இந்த இந்த லாபம் சொல்றது, ஷேர் வந்துருச்சுன்னு சொல்றதெல்லாம் அவங்க திருப்திக்கு. உண்மையிலேயே அந்த படம் வந்து நிச்சயமா எதிர்பார்த்த வெற்றியை பெறலைன்றதான் உண்மை. ஆனா உண்மை வந்து கசக்கதானே செய்யும், ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
சார், உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார். நாம் மீண்டும் பயணிப்போம் sir. Thank you very much sir.
நன்றி நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.